காஃபியை குடிச்சிட்டு பார்த்தீங்கன்னா இந்த செல்ஃபெல்லாம் சாதாரணமாக நைட்டி கிளாத்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு காட்டன் கிளாத்தெல்லாம் வச்சு துடைக்கிறதை விட ஃபைபர் கிளாத் வச்சு துடைச்சிங்கன்னா அரை மணி நேரத்தில் தொடச்சி க்ளீன் பண்ண வேண்டிய வேலைகளை ஒரு 10 நிமிஷத்துலேயே பண்ணிட முடியும்.
க்ளீன் பண்ணலாம்.
இந்த இண்டக்ஷன் ஸ்டவ்வை இதுக்கும் மேலே ரொம்ப டீப்பாக துடைக்கிறது இந்த அடுப்புக்கே ஹஸ்பண்ட் கிஃப்ட் பண்ணது.
ஆபத்து.
என்கிட்டயே சொல்லாம போய் வாங்கிட்டு வந்துட்டாங்க. பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டே கிளாஸ்க்கு நான் கிளம்பிட்டேன். ரொம்பவே சிம்பிளாக மெட்டீரியல்ஸ் எல்லாம் நான் எடுத்து வைக்கணும். இங்கே எடுத்து வச்சிருக்கேன் ரெடியாக. ஒரு பாட்டிலில் தண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இந்த பேக்ல எடுத்துக்கலாம் அப்படின்னு இருக்கேன் எனக்கு. ஏன்னா தூக்கிட்டு போறதுக்கு ஈஸியா இருக்கும் இல்லையா, அதனால. கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு டைரி எடுத்து வச்சிருக்கேன். அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு கிளம்ப வேண்டியதுதான். அவ்வளோதான், கடகடன்னு எடுத்து வச்சுட்டு கிளம்புறேன். இது வெயிட்டா இருக்கு, இதை மட்டும் அப்படியே கையில வச்சுக்கலாம் அப்படின்னு இருக்கேன். இப்படியே எடுத்துக்க வேண்டியதான்.
ஃபர்ஸ்ட் டே கிளாஸ் போனதும் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஸ்டிச்சஸ்லாம் எனக்கு தெரியுங்கிறதுனால நான் இந்த ஸ்டிச்சுங்க எல்லாமே நான் போட்டிருந்தேன். ஆல்ரெடி லைன்ஸ் மட்டும்தான் போட்டிருந்தேன். மீதி இருக்க ஸ்டிச்செல்லாம் அங்கே போனதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் போட்டேன். ரொம்ப நாள் கழிச்சு ஸ்டாண்டில் உட்கார்றதுனால ரொம்ப ஸ்பீடாலாம் பண்ண முடியல. அதுக்கப்புறம் கிளாஸ் முடிஞ்சதும் வீட்டுக்கு வந்துட்டு லஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா புளி சாதம் ஆல்ரெடி மார்னிங்கே ரெடி பண்ணி வச்சுட்டு போயிருந்தேன். வந்து அதை சாப்பிட்டேன்.
லஞ்ச்
சாப்பிட்டுட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் மட்டும் ரெஸ்ட் எடுத்துட்டு நம்ம கிளீனிங் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் நான் ஒன்று நினச்சேன், அது ஒன்று நடந்துச்சு. ஹாஃப் அன் ஹவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 to 3 hours நான் ரெஸ்ட் எடுத்திருந்திருப்பேன். நல்லா தூக்கம் வேற.
2,000 years later.
Class போயிட்டு வந்துட்டேன். வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தேன். லஞ்சு சாப்பிட்டுட்டு இப்போ வந்து ஒரு காஃபி குடிச்சிட்டு ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணணும். ஏன்னா பொங்கல் வரப்போகுது. அதுக்கு முன்னாடி நம்ம வந்து கடகடன்னு வேலைகளெல்லாம் முடிக்கணும். அதனால காஃபியை குடிச்சிட்டு பார்த்தீங்கன்னா இந்த செல்ஃபெல்லாம் க்ளீன் பண்ணலாம். அப்படியே வந்து மிக்சி, கிரைண்டரு, இதுக்கப்புறம் இண்டக்ஷன் ஸ்டவ்வு, கேஸ் ஸ்டவ்வு இதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் பிரிஸ்காக இருக்கேன், டைம் இருக்குது அப்படின்னா கவுண்டர் டாப்பு இந்த டைல்ஸ் எல்லாம் வந்து ஃபுல்லாக டீப் க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு இருக்கேன். இந்த கவுண்டர் டாப்பில் இருக்க எல்லா திங்ஸையுமே எடுத்துட்டு நல்லா சோப்பு போட்டு விளக்கி கழுவி எடுத்துடலாம் அப்படின்னு இருக்கேன். அதுதான் இன்னைக்கு பிளான் பண்ணியிருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு இன்னைக்கு முடிச்சிடணும் அப்படின்னு நினைக்கிறேன். பார்ப்போம். ஆனா இந்த shelf, mixie, grinder, induction stove, gas stove இதெல்லாம் டீப் க்ளீன் பண்ணிடணும்னு இருக்கேன். இந்த 4 திங்ஸையும் இன்னைக்கு டீப் க்ளீன் பண்ணணும். அதுதான் மெயின் டார்கெட்டு. ஃபர்ஸ்ட் ஒரு காஃபியை சூப்பராக குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் வேலையை ஸ்டார்ட் பண்ணணும். எந்த வேலை பண்ணணும் அப்படின்னாலும் சூப்பரா ஒரு காஃபியை குடிச்சிட்டு தான் ஆரம்பிக்கணும். அப்பதான் அதான் நம்மளால பண்ண முடியும். ஏன்னா டெய்லி இனிமேல் ஆரி ஒரு கிளாஸ் இருக்க போறதுனால நம்ம முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் சீக்கிரத்துல வேலைங்கள் எல்லாம் முடிச்சிட்டோம் அப்படின்னா தான் நமக்கு ஈஸியா இருக்கும். இல்லைன்னா பொங்கல் டைம்ல கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்ல. அதனால முடிஞ்ச அளவுக்கு எல்லா வேலையுமே முடிச்சிடணும்னு இருக்கேன். பார்த்தீங்கன்னா சூப்பராக இந்த காஃபியை குடிச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணணும். என்னோட டார்கெட் டைம் பார்த்தீங்கன்னா 1லேருந்து 1.5 மணி நேரத்துக்குள்ள கடகடன்னு க்ளீன் பண்ணணும்.
ஒரு நாள்
அதனால ஃபுல்லாக வேலை பார்த்தா கூட சில பேருக்கு வேலையே முடியாது. அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா டைமிங் மேனேஜ்மெண்ட் இல்லாம வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. ஃபுல் டே இழுத்து போட்டுக்கிட்டு எல்லாத்தையும் தலைகீழா குமிச்சு வேலை பார்ப்பாங்க. எனக்கு அந்த மாதிரிலாம் பிடிக்காது. அப்பப்ப அப்பப்ப நம்ம க்ளீன் பண்ணிட்டே இருப்பேன். ஆனா இப்ப பொங்கல்ங்கிறதுனால டெய்லி ஒரு பார்ட்டிஷனா பிரிச்சுட்டு நான் வேலை பார்த்துட்டு இருக்கேன். அது மாதிரிதான் இன்னைக்கு இந்த செல்ஃப் மட்டும்தான் பிளான் பண்ணியிருக்கேன். இந்த செல்ஃப்ல இருக்க ஒவ்வொரு டப்பாலையுமே நிறைய டஸ்ட் இருக்கு. இந்த குட்டி குட்டி பாட்டில்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் வந்து நான் ஓப்பன் பண்ணி இதெல்லாம் ஃபில் பண்ணி வைக்கும் போது ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து அந்த வீடியோ போட்டு கிட்டத்தட்ட ஒரு 6 மந்த் இருக்கும்னு நினைக்கிறேன். சரியா ஞாபகம் இல்லை, 6 மந்த்து இல்லை 5 மந்த் அந்த மாதிரி இருக்கும். ஆனா அதுக்கு நடுவுல வந்து இந்த பாட்டில்லாம் வந்து நான் ஒரு வாட்டி கூட ஃபுல்லா கழுவி காய வைக்கல. வெளியில இருக்கிற இடத்த மட்டும் தொடச்சி நல்லா வெட் கிளாத் வச்சு நல்லா டைட்டா தொடச்சிருவேன். இந்த பாட்டில்ல இருக்கிற அழுக்க பாருங்க, இங்க பாருங்க, தெரியுதா?
இவ்வளோ டஸ்ட் இருக்கு. இது மாதிரி தான் எல்லா பாட்டிலோட லிட்லையுமே டஸ்ட் இருக்கு. நான் வந்து இதை ஒரு மந்த்லி ஒன் டைம் இல்லைன்னா 2 மந்த்துக்கு ஒன் டைம் அந்த மாதிரி வந்து கிச்சன் கவுண்டர் டாப்லாம் க்ளீன் பண்ணும்போது இதையும் வந்து இந்த வெளி லேயர் வெளி பக்கம் ஃபுல்லாக எல்லா டப்பாவுமே தொடச்சி தொடச்சி வச்சிருவோம் இல்லையா, அந்த மாதிரி தொடச்சிருவேன். ஏன்னா இன்னைக்கு வந்து எல்லாத்தையுமே டீப் க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு தான் இருக்கேன். டீப் க்ளீன் பண்ணிட்டு சில இது வந்து கம்மியா இருக்கு, அதெல்லாம் ரீஃபில்லும் பண்ணிட்டு இந்த செல்ஃபை ஃபுல் அரேஞ்ச்மெண்ட் செட்டப்போட பண்ணிடணும் அப்படின்னு இருக்கேன். அதுதான் இன்னைக்கு டார்கெட். பார்ப்போம் எந்த அளவுக்கு வந்து நான் முடிக்க போறேன் அப்படின்னு தெரில. ஆனா இந்த விஷயம் மட்டும் கம்பல்சரி முடிக்கலான் இருக்கேன். கவுண்டர் டாப்ல இருக்க டைல்ஸு, இந்த கவுண்டர் டாப் இதெல்லாம் வந்து டீப் கிளீன் வந்து இன்னைக்கு பண்ணலாமா அப்படிங்கிறது இந்த வேலைங்களை முடிச்சுட்டு தான் நான் வந்து முடிவு பண்ணணும். ஏன்னா எல்லா வேலையுமே கண்டினியூஸா பார்த்துட்டே இருந்தோம் அப்படின்னா ஃபுல் வேலையுமே நம்மளால முடிக்க முடியாது. எல்லா வேலையும் அரைகுறை அரைகுறையா நிற்கும். போகி பண்டிகை வரைக்கும் அரைகுறையா நிக்க வச்சுட்டு போகி அன்னைக்கு அடுத்த நாள் பொங்கலே என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சுத்திட்டு இருப்போம். அந்த மாதிரி இல்லாம இன்னைக்கு வந்து இந்த வேலைங்களை மட்டும் முடிச்சா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பார்ட்டா பிரிச்சு சுத்தம் பண்ணிட்டே வந்தோம் அப்படின்னா வீடும் எப்பவுமே ஃப்ரெஷ்ஷாவே இருக்கும். அதே டைம்ல ஒரு பக்கமா இருந்து நம்ம கிளீன் பண்ணிட்டே வந்த மாதிரியும் இருக்கும். அது அந்த ஒரு விஷயத்தை தான் நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். சரி ஓகே, காஃபியை குடிச்சிட்டு ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
A few moments later.
இந்த கிச்சன் டவல் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி துவைச்சு போட்டேன். இப்போ இதெல்லாம் வந்து மடிச்சு எடுத்து வச்சுட்டு அடுத்த வேலையை பார்க்கலாம்.
ஃபைபர் கிளாத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு டவல் வந்து கொஞ்சம் அழுக்காக இருக்குது. இந்த இது வந்து போக மாட்டேங்குது இந்த அழுக்கு. ஸோ இது இருக்கட்டும். இது மட்டும் நான் வந்து வேறு சைடு எடுத்து வச்சிடறேன்.
ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த இண்டக்ஷன் ஸ்டவ்வு, மிக்சி, கிரைண்டர் இந்த மூணையும் வந்து நல்லா தொடச்சிடலாம். இந்த இண்டக்ஷன் ஸ்டவ் வந்து ஓடா உழைச்சிட்டு இருக்கு. இருந்தாலும் எனக்கு பர்சனலி பிடிச்ச ஒரு இண்டக்ஷன் ஸ்டவ்னு தான் சொல்லணும். ஏன்னா எனக்கு மட்டும்தான் இந்த ஸ்டவ் வந்து ஒர்க் ஆகும், வேற யாருக்கும் வந்து அந்த அளவுக்கு கை கொடுக்காது. ஃபர்ஸ்ட் நல்லா அழுக்கா இருக்கிற கிளாத்துல தொடச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு நல்ல கிளாத்துல துடைப்போம். சின்ன சின்னதா இந்த ஏர்லாம் வெளியில வரும்ல, அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சின்ன சின்னதா டஸ்ட் மாதிரி ஒட்டியிருக்கும். அதை வந்து தட்டி விட்டுட்டு
இந்த ஸ்டவ்வோட பிராண்ட் பார்த்தீங்கன்னா ப்ரெஸ்டீஜ். ரொம்ப நல்லா ஒர்க் ஆகுது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா யார் வீட்லயும் 10 இயர்ஸ்க்கு மேல ஒரு இண்டக்ஷன் ஸ்டவ் வச்சிருக்காங்கன்னா ரொம்ப ஆச்சரியப்படுற ஒரு விஷயம் தான். ஆனா எங்க வீட்ல இந்த ஸ்டவ் வந்து இத்தனை வருஷமா இருந்திருக்கு அப்படின்னா ரொம்ப ஆச்சரியம் தான். ஓகே, இந்த ஸ்டவ் வந்து ஒரு சின்ன ரிப்பேர் தான். என்னன்னா அடிக்கடி ஆஃப் ஆகிக்கும். ஆஃப் மட்டும் ஆகல அப்படின்னா இது மாதிரி ஒரு ஹீரோ வேற யாருமே இருக்க மாட்டாங்க. ஆஃப் ஆயிடும், மித்தபடி வேற எந்த ஒரு ஃபால்ட்டும் கிடையாது. ஆனா ரெண்டு டைம் வந்து சர்வீஸ்க்கு கொடுத்துருக்கோம். நாங்க எப்ப கொடுக்குறோமோ கொடுத்துட்டு வந்த அடுத்த நாளே மறுபடியும் இதே கண்டிஷனுக்கு வந்து அப்படியே ஸ்டே ஆயிக்குது. அது ஏன்னு எங்களுக்கே தெரில. இதுக்கு மேல வந்து இந்த ஸ்டவ்வை வந்து சரி பண்ண கொடுக்க வேணாம்னு நாங்களே முடிவு பண்ணிட்டோம். ஃபர்ஸ்ட் கொடுத்துருந்தோம், வாங்கிட்டு வந்து ஒரு நாள் மட்டும்தான் ஓடிச்சு. அடுத்த நாள் வந்து ஆஃப் ஆயிட்டே ஆயிடும். திரும்ப அடுத்த நாளே கொண்டு போய் திரும்ப அதே கடையில கொடுத்தோம், மறுபடியும் சரி பண்ணி கொடுத்தாங்க. அடுத்த நாளே திரும்ப அதே மாதிரி ஆயிடுச்சு. சரி இதுக்கு இவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பர்மனண்டா வச்சுட்டோம். காஃபி, டீ, சுடுதண்ணி, அப்புறம் சாதம் வந்து ஒலை அரிசி போடுற வரைக்கும் இதுல வச்சிருவோம். அப்புறம் அங்க மாத்திக்குவேன். சில நாள்ல நிறைய சமைப்போம்ல, அந்த மாதிரி நாட்கள்ல எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த ஸ்டவ்லையும் பண்றதெல்லாம் பண்ணிட்டு கேஸ்ல மாத்திக்குவேன். நமக்கு வந்து கேஸ் வந்து ஒரு சிலிண்டர் வந்து 1000 நியர்பை 1000 வச்சுக்கோங்க. ஆனா கரண்ட் பில்லு 1000 வராது. ஆனா 2 மந்த்துக்கு ஒன்ஸ் வந்து கம்மியா தானே வருது. அதனால வந்து நான் இந்த இண்டக்ஷன் ஸ்டவ்வை அதிகமா பயன்படுத்துவேன். எனக்கு கரண்ட் பில்லுலாம் அதிகமா வரதில்லை. அதனால இந்த இண்டக்ஷன் ஸ்டவ்வை இதுக்கு மேல ரொம்ப டீப்பா துடைக்கிறது இந்த அடுப்புக்கே ஆபத்து. அதனால முடிஞ்ச அளவுக்கு தொடச்சிட்டேன். இதை கொண்டு போய் வெளியில வச்சிடலாம். அதுக்கப்புறம் மிக்சி. நாம வந்து க்ளீன் பண்ற திங்ஸுங்களெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு ஒண்ணா க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி வேற சைடு எடுத்துட்டு போய் எடுத்துட்டு போய் வச்சிட்டோம் அப்படின்னா எல்லா திங்ஸும் க்ளீன் பண்ணி கொண்டு போய் வெளியில வச்சிருவோம். வெளியிலனா ஹால்ல அந்த மாதிரி தான். இந்த மிக்சி வாங்கி பாத்தீங்கன்னா 2 இயர்ஸ் ஆச்சு. சர்ப்ரைஸா ஹஸ்பண்ட் கிஃப்ட் பண்ணது. என்கிட்டயே சொல்லாம போய் வாங்கிட்டு வந்துட்டாங்க. வீட்டுக்கு கொண்டு வந்ததும் தான் தெரியுது மிக்சி வாங்கிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு. அடிக்கடி இப்படி இந்த மாதிரி எல்லாம் தொடச்சு தொடச்சு வச்சிட்டோம் அப்படின்னா புதுசாவே இருக்க மாதிரி இருக்கும் நம்ம கிட்ட இருக்க திங்ஸ். பாத்தீங்கன்னா மிக்சியையும் நல்லா புத்தம் புதுசா தொடச்சாச்சு.
சாதாரணமாக நைட்டி கிளாத்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு காட்டன் கிளாத்லாம் வச்சு துடைக்கிறதை விட ஃபைபர் கிளாத் வச்சு துடைச்சிங்கன்னா அரை மணி நேரத்தில் தொடச்சி க்ளீன் பண்ண வேண்டிய வேலைகளை ஒரு 10 நிமிஷத்துலேயே பண்ணிட முடியும். அதனால மோஸ்ட்லி ஃபைபர் கிளாத் வந்து யூஸ் பண்ண ட்ரை பண்ணுங்க. இது வரைக்கும் பண்ணாதவங்க. நம்மளோட வேலை பளுவை வந்து கம்மி பண்ணி கொடுத்துரும். ஓகே, பாருங்க, ஃபுல்லாக நல்லா தொடச்சாச்சு. அடியில் மேலே சைடில் ஃபுல்லாகவே தொடச்சிட்டேன். ஓகே, இதையும் எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா அடுத்து கிரைண்டருக்கு போயிடலாம்.
இந்த கிரைண்டர் வந்து பார்த்தீங்கன்னா 2022ல் வந்து இந்த கிரைண்டர் வாங்கினோம். தை மாதத்தில் பொங்கல் டைமிங்கில் தான் வாங்கினோம். ஆனால் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா கவுண்டிங்கில் தான் வந்து நான் மாவு அரைச்சிருக்கேன். அதிகமாக நான் மாவு வீட்டில் வந்து அரைக்கிறதில்ல. அது ஏன்னு எனக்கே தெரில. இந்த கிரைண்டரோட ராசின்னு நினைக்கிறேன். ரொம்ப அதிகமாக தொடச்சி தொடச்சி புதுசாகவே மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் இப்போ நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. இதுக்கும் முன்னாடி கூட ஏதாவது ஒரு ஃபால்ட்டில் தான் இருக்கும். எப்போ பார்த்தாலும் அந்த கல்லோட புடி வந்து பிடுங்கிட்டு போயிடுச்சு அப்படின்ற மாதிரி ஓடிட்டு இருக்கும்போதே பிடுங்கிரும். அப்புறம் திரும்ப அடுத்து கடையில் போய் கொடுத்து சரி பண்ணுவோம். அப்புறம் திரும்ப அரைப்போம். இதே மாதிரி போயிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து சூப்பராகவே சரி பண்ணி கொடுத்துட்டாங்க அந்த கல்லை. அதனால இப்போ வந்து நல்லா ஓடிட்டுருக்கு. ஆனால் அதிகமாக நான் மாவு அரைக்கிறது இல்லை. இந்த கிரைண்டரோட ராசின்னு தான் சொல்லணும். சரி, ஓகே. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா கிரைண்டருக்கும் பின்பக்கம் இருக்கிற டைல்ஸ் ஒரு சைடு மட்டும், அந்த ஒரு ஜன்னலுக்கு பக்கத்தில் மட்டும் கொஞ்சமாக டைல்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த டைல்ஸை மட்டும் சோப்பு போட்டுலாம் கழுவி விட முடியாது. அதனால் அந்த சைடை மட்டும் நம்ம கழுவி விட்டேன், சாரி தொடச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அங்கிட்டு ரொம்பலாம் டஸ்ட் இருக்காது. அதனால் அந்த சைடை மட்டும் நான் தொடச்சி விட்டுட்ருக்கேன். கவுண்டர் டாப்க்கு மேலே பேக் சைடு இருக்கிற டைல்ஸ் எல்லாம் வந்து நல்லா விளக்கி ஸ்க்ரப் வச்சு தேய்ச்சி கழுவிடலாம் அப்படின்னு இருக்கேன். அதனால இந்த சைடு டைல்ஸை மட்டும் க்ளீன் பண்ணிட்டேன் இப்போவே. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போவே பயங்கர லென்த்தாக போயிட்டதுனால இந்த வீடியோ வந்து இதோடையே நான் வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். இதுக்கு அடுத்த வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த செல்ஃபில் இருக்கிற திங்ஸ் எல்லாம் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு ஆர்கனைஸ் பண்ணுறது தான் வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கூடவே கவுண்டர் டாப்பையும் நான் க்ளீன் பண்ணுறதையும் கண்டினியூவாக வந்து ஆட் பண்ணிடுறேன் இந்த வீடியோலையே, அதாவது அடுத்த வீடியோவில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நிறைய பேத்துக்கு இந்த வீடியோ வந்து ஒரு மோட்டிவேட்டிங்காக இருக்கலாம். அப்படி இல்லைன்னா டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸாக இருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இன்ட்ரெஸ்டிங்காக போயிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you so much. Thanks for வாட்சிங். பாய்.